இந்த ராஜமாணிக்கத்தோட வில்லு வண்டி சத்தம் கேட்டாலே போதுண்டி இந்த ஊருக்கார பையல பயந்து நடுங்குவானுங்க. அவனுங்க முன்னாடி இன்னைக்கு என்ன கிள்ளிக்கிறியாக்கி உன்ன. இங்க பாருடி, இந்த செருப்பை பார்த்து இதுதான் முதலாளின்னு சொன்னா இதை பார்த்து கும்பிட்டு போவாடி. அப்பேற்பட்ட முன்னால பத்தெடுத்து வீசி என் முகத்துல காரித்து பூசி உன்னை கண்டா வாடி வா போடா கண்டா. இவ உடம்புல ஒரு ஒட்டு துணி கூட இல்லாம இந்த ஊரே வேடிக்கை பார்க்கணும். இவன் மேல இருக்கிற துணியெல்லாம் எடுத்துறான். இவன் மானம் காத்துல பறக்கட்டும். ஏண்டா நிக்கிற? சொன்னது செய், போ போடா.
அம்மா, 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 என்ன மன்னிச்சிடுங்கம்மா.
ஏண்டா துரோகி? அடிக்கடா அவனை.
டேய் டேய் விடுங்கடா. டேய் என்ன அடிக்காதீங்கடா. டேய் என்ன அடிக்காதீங்கடா.
ஏய், தப்பிச்சிட்டேன்னு நினைச்சுக்காத. உன் மேல இருக்கிற துணி எடுக்கிறது அவனுக்கு வேணா புதுசா இருக்கலாம், ஆனா எனக்கு புதுசு இல்லடி. ஆனா என்ன, ஊரு மத்தியில வச்சு துணி எடுக்கிறேன் பாரு, அதுதாண்டி புதுசு. எப்பவும் புருஷனோட மானத்தை பத்தி நீ கவலைப்படலையோ, அப்புறம் எதுக்குடி உன் மானத்தை பத்தி நான் கவலைப்படணும்?
பொண்ணா பிறக்க கூடாது, அப்படியே பிறந்தாலும் உன்ன மாதிரி அயோக்கியனுக்கு வாழ்க்கப்படக்கூடாது. நீ செஞ்ச கொடுமைக்கெல்லாம் இதுதாயா தண்டனை.
ஏய், எவளாவது ஒரு அடி எடுத்து வச்ச புடவையோட ஊரு திரும்ப மாட்டீங்க, போய் சேருங்க. ஏய், பறிச்சு பறிச்சுங்களா.
சீக்கிரம் யமுனா, ஓடிடலாம். ஐயா, போலீஸ் உன்னை பிடிச்சிட்டு போக விட மாட்டேன்.
ரங்கா வேண்டாம் ரங்கா, என்னை காப்பாத்த முயற்சி பண்ணாதீங்க.
சீக்கிரம் வா,
அவங்க என்னதான் பிடிக்க வந்திருக்காங்க.
பேசாம வா,
இனிமே எந்த பிரயோஜனமும் இல்ல. எப்படி இருந்தாலும் அவங்க என்ன பிடிச்சிட்டு போயிடுவாங்க. ரங்கா விடுங்க, விடுங்க ரங்கா.
வா யமுனா.
ஐயா, ஐயா, நான் சொல்றது கேளுங்கய்யா.
கான்ஸ்டபிள், இந்த பொண்ணு ஜீப்ல.
ஐயா, ஐயா, நான் சொல்றது கேளுங்கய்யா. அவங்கள விட்டுருங்கய்யா. ஐயா, ஐயா,
ஐயா, இவங்க ஒரு தப்பும் பண்ணலையா, இவங்களை ஏன் விரட்டுறீங்க?
யோ நிறுத்தையா, இவ ஒரு தூக்கு தண்டனை கைதி, ஜெயில இருந்து தப்பிச்சுட்டு வந்திருக்கா. இழுத்து போங்கயா.
ஐயா, ஐயா, ஐயா. யோ இன்ஸ்பெக்டர், சொல்றத கேளியா. அவங்கள விட்டுறியா?
நிறுத்துங்க. இன்ஸ்பெக்டர் சொன்னதெல்லாம் உண்மைதான். என்ன மன்னிச்சிருங்க.